எல்லாவற்றுக்குமே உலகத்திலே தேவன் ஒரு மாற்றை உண்டாக்கி வைத்திருக்கார். அதாவது ஒரு மனுஷனுக்கு வியாதி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா தேவனிடத்துல வந்து மட்டும்தான் வியாதியை சுகமாக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கு மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மருந்துகள் இருக்கின்றன. அவைகளின் மூலமாகவும் தேவனை அறியாத, தேவனை தெரியாத, தேவனையே நம்பாத பலரும் சுகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அப்படி தேவன் ஒரு வழிவகையை உண்டாக்கி வைத்திருக்கிறார். வறுமையில இருக்கிறாங்க, தேவனிடத்துல வந்துதான் வறுமையை போக்கிக் கொள்ளணுங்கிற அவசியம் இல்ல. கடின உழைப்பு உழைக்கிற எந்த மனிதனையும் அவன் வந்து தேவனை அறியாதவனாக இருந்தாலும் தேவன் ஆசீர்வதித்து உயர்த்தத்தான் செய்கிறார். கடன் பிரச்சனையில இருக்கிறாங்க, தேவனை அறிந்தவர்கள் மட்டும்தான் கடன் பிரச்சனையில இருந்து வெளியில வர்றாங்களா? தேவனை அறியாதவர்களும் தெரியாதவர்களும் நம்பாதவர்களும் கூட ஏதாவது ஒரு வகையிலே அவர்கள் பொருள் ஈட்டி அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றாங்க. அதே மாதிரி உங்களை வந்து ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாரு, நீங்க வந்து ஒண்ணு கொடுத்தீங்கன்னு சொன்னா அது நூறா பெருகும், உங்களை வந்து பணக்காரரா மாத்திடுவாரு. சோ இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே சுவிசேஷத்திலே சேராது. உங்க நம்மளை யாரையும் பணக்காரன் ஆக்கும்படியாக தேவன் இங்க வரல.